Sindhu Bhairavi new promo. Sneha இதுக்கு காரணம் தெரிஞ்சுட்டு சிவா இருந்துட்டு, எப்படி ஸ்னேகா உன்னால் இப்படி பொய் சொல்ல முடிஞ்சுது? எல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா சிவா? அது வந்துன்றாங்க. போதும் நிப்பாட்டு, இன்னொரு வார்த்தை ஏதாச்சும் பேசுனேன் எனக்கு கெட்ட கோவம் வந்துருன்றாங்க. உன் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சேன்னு தெரியுமா? என்னோட நம்பிக்கை எல்லாமே நீ சுக்குநூறாக உடைச்சிட்டேன்றாங்க. இப்படி பண்ணிட்டியா அப்படின்றாங்க. சிவா இல்லை சிவா, உனக்கு ஒரு வேலை தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு விட்டு இருக்கணும். ஆனால் தெரியாத வேலை தெரியும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கி, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லையான்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகாவுடைய அப்பாவுமே வந்து, ஸ்னேகா நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா, என்ன இருந்திருந்தாலையோ இப்படி ஒரு தப்பா நீ பண்ணியிருக்க கூடாதுமான்றாங்க. இப்போ நம்மளுடைய ஹாஸ்பிட்டலோடைய பேர் தானே கெட்டு போயிருக்கு, இதுக்கு காரணம் நீயா ஐத்தியமா அப்படின்றாங்க. இல்லை டாடின்றாங்க. போதும் நிப்பாட்டு, ஒரு வார்த்தை கூட பேசாத, நீ ஏதாச்சும் பேசுனேன்னு எனக்கு காண்டாயிடுவேன் நான் அப்படின்ற மாதிரி ஸ்னேகாவை அவங்களுடைய அப்பா திட்டுறாங்க. சிவாவுமே பார்த்தீங்கன்னா ஸ்னேகாவை பயங்கரமாக திட்டிட்டு போகவும் ஸ்னேகா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை ஸ்னேகா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.